Welcome to Vendev kitchen. இன்றைக்கி நாம் வீட்டிலே லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். லட்டு செய்கிறதுக்கு இப்போ வந்து ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து நாம் வந்து ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, அரைச்ச மாவு நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு அது கூட ஒரு பிஞ்சளவு சால்ட்டு சேர்த்துக்கணும். சால்ட்டு வந்து நம்ம டேஸ்ட்டுக்காக தான் கொஞ்சமாக சேர்த்துக்கணும், போதும். அப்புறம் ஒரு அரை கப் அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம வந்து ஒரு விஸ்கு வச்சோ இல்லை கரண்டி வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கணும். கரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நாம் பூந்தி பூந்தி வந்து நம்ம செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம லட்டு பிடிக்க போகிறோம். இப்போது மாவு வந்து நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது. இப்போ வந்து நம்ம ஒரு கரண்டி எடுத்து நம்ம அதில் நம்ம எடுத்து விட்டு பார்த்தோம்னா நல்ல ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இது கரெக்டான பதம். இப்போ நாம் வந்து பொரித்து எடுத்துடலாம் பூந்தி. பூந்தி பொரிக்கிறதுக்கு இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் வச்சு எண்ணெய் வந்து சூடுபடுத்தி வச்சுருக்கு. நல்லா சூடாயிட்டிருக்கு. இப்போ வந்து நம்ம பூந்தி பொரித்து எடுக்கலாம். நாம் பூந்தி பொரிக்க கரைச்சி எடுத்த கடலை மாவு வந்து ஒரு பால் கவரில் நான் வந்து விட்டு வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம விட்டுட்டு ஒரு சிசர் வச்சு நம்ம அந்த பால் கவரை லைட்டாக கட் பண்ணிவிட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணோம்னா கடாயில் போயிட்டு நல்லா முத்துக்கள் மாதிரி பொரிஞ்சு வரும். இப்போ பூந்தியெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதை வந்து ஒரு மீடியம்லேயே எடுத்துடணும், ரொம்பவும் பொரிச்சிடக்கூடாது. இப்போ பொரிஞ்சாச்சு எல்லாம். இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் வச்சுட்டு, இரும்பு ஃபில்டர் இருக்கும் இல்லையா சில்வரில், அந்த மாதிரி சில்வர் ஃபில்டர் வச்சுட்டு நம்ம எடுத்துடலாம். அப்போ தான் எல்லா முத்துக்களையும் நம்ம எடுக்க முடியும். இப்போ லட்டு செய்கிறதுக்கு நம்ம வந்து சர்க்கரை பாகு வந்து ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து ஒரு பேன் வச்சுட்டு அதில் வந்து நாம் எந்த கப்பில் அளந்தோமோ அந்த கப்பில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரையை எடுத்துகிட்டு அதை வந்து நம்ம வந்து இந்த பேனில் சேர்த்துடலாம். பேனில் சேர்த்துட்டு அது கூட ஒரு இந்த கப்லேயே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்க போகிறோம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கரைஞ்சி வரணும். இப்போது சர்க்கரை பாகு ரெடி ஆகிடுச்சு. இது கூட நம்ம கலருக்காக food colour, orange food colour நான் இதில் சேர்த்துக்கிறேன். நான் எல்லோ கலர் இன்றைக்கி சேர்க்கல, ஆரஞ்சு கலர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்து கொஞ்சம் திக் கன்சிஸ்டன்சி வரணும். திக்காக வந்ததும் நம்ம வந்து அதுக்கப்புறம் நம்ம பொரித்து வச்ச பூந்தியெல்லாம் இதில் சேர்த்துட்டு நம்ம லட்டு பிடிக்க போகிறோம். நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சர்க்கரை பாகு நல்லா கொதிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம பொரித்து வச்சுருக்க பூந்தி பொட் பூந்தியெல்லாம் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க.
நல்லா எல்லாம் அந்த சர்க்கரை பாகும் இந்த பூந்தியும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட ஒரு மூணு ஏலக்காய் நான் வந்து தட்டி வச்சுருக்கேன். நீங்கள் ஏலக்காய் பொடி வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக தட்டி நான் இதில் சேர்த்துருக்கேன். அது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நல்லா ஓரளவுக்கு மிக்ஸ் ஆயாச்சு. நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம வந்து வேறு ஒரு பிளேட்டில் அதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம லட்டு பிடிச்சி எடுக்கணும். இப்போ இது வந்து நல்லா மிக்ஸ் ஆயாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போது இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கணும். நெய் சேர்த்துட்டு அது கூட முந்திரி, கொஞ்சம் வெள்ளரி விதை அதை சேர்த்து நாம் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு லட்டு பிடிக்க போகிறோம். முந்திரி துண் முந்திரியை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு அது கூட இப்போது வெள்ளரி விதையும் கொஞ்சம் சேர்த்துக்கணும். நமக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். வேணும்னா உங்களுக்கு காஞ்ச திராட்சை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் லட்டு பிடிக்கலாம். இப்போ கையில் கொஞ்சம் நெய் தடவிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அந்த மிக்ஸை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன லட்டாக நமக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு பிடிச்சு எடுத்தால் சூப்பரான லட்டு நம்ம வீட்டிலையே ரெடி ஆகிடும். பண்டிகை ஸ்பெஷல் லட்டு நம்ம வீட்டில் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வீட்டில் எல்லாருமே ட்ரை பண்ணி இந்த லட்டை செஞ்சு பாருங்கள்.
வீட்டிலையே சூப்பரான லட்டு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது எவ்வளோ பார்க்குறதுக்கு அழகாக இருக்கோ அதே மாதிரி இது சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ருசியாக இருக்கும். நீங்கள் வீட்டில் எல்லாருமே ட்ரை பண்ணி நான் சொன்ன மெஷர்மெண்ட்டே வச்சு செஞ்சு பாருங்கள். இப்போ லட்டு எப்படி வந்திருக்குன்னு நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். சூப்பரான லட்டு வந்திருக்கு பாருங்கள். இதோட டெக்ஸ்சர் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.